ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முள்ளங்கி சின்ன வெங்காயம் இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. முள்ளங்கியிலையும் சின்ன வெங்காயத்திலையும் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இதில் ந இதில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்களும் ஊட்டச்சத்துக்களும் நம்மளுக்கு வந்து எப்படி பயன்படுது, எந்த மாதிரி வந்து சாப்பிட்டா எந்த நோய் குணமாகும் அப்படிங்கிறத பற்றி தாங்க வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். முள்ளங்கியும் சின்ன வெங்காயத்தையும் நல்லா அலசிடுங்க. அலசிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு நீங்கள் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டு வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த சாறை ஒரு ஐம்பது எம்எல் வந்து காலையில் வெறும் வயிற்றுல வந்து நீங்கள் குடிச்சு வந்தீங்க அப்படின்னா வயிற்றில் உள்ள கிருமிகள் நச்சுக்கள் எல்லாம் வெளியேறி வயிறு ஆரோக்கியமாக இருக்குங்க. அதே மாதிரி இதை குடிக்கிறதுனால கிட்னி சம்மந்தமான எந்த பிரச்சனையுமே வராதுங்க. கல்லடைப்பு பிரச்சனையுமே வந்து சரி செய்யக்கூடியது இந்த முள்ளங்கிங்க. இதை இந்த ரெமடியை வந்து நீங்கள் எடுத்துக்கிடும் போது தண்ணி வந்து நிறைய குடிக்கணுங்க. அதாவது குறைஞ்சது வந்து ஒரு நாலு லிட்டர் தண்ணினாலும் வந்து குடிக்கணும். அந்த நா அந்த நாள் ஃபுல்லும் வந்து நீங்கள் தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் சிறுநீர் வந்து நன்றாக செயல்பட்டு அந்த கசடுகள் இந்த நச்சு கழிவுகள் எல்லாம் வந்து வெளியேறிடுங்க. இதனால் பார்த்தீங்க அப்படின்னா கல்லீரல் கணையம் எல்லாம் வந்து சிறப்பாக ஆரோக்கியமாக வந்து செயல்பட முடியும். கிட்னிக்குமே வந்து நல்ல ஒரு பாதுகாப்பு கொடுக்குங்க. கிட்னியில் உள்ள கற்கள் எல்லாமே வெளியேற்றப்படும். அது மட்டும் இல்லை, ஆண்களுக்கு நல்ல பலத்தை கொடுக்கும், ஆண்மை சக்தியை வந்து பெருக்கும், நரம்புகளுக்கு நல்ல பலம் கொடுக்கக்கூடியது, எழுச்சியை வந்து கொடுக்கக்கூடியது, மலட்டுத்தன்மை போக்கக்கூடிய தன்மையும் இந்த ரெமடியில் இருக்குதுங்க. முள்ளங்கியும் சின்ன வெங்காயத்தையும் பலவிதமான பிரச்சனைகளை வந்து சரி செய்யக்கூடிய மருத்துவ குணங்கள் இதில் ரெண்டுலையும் இருக்குது. இந்த முள்ளங்கி ஜூஸ் குடிக்கிறதுனால ஞாபக சக்தி வந்து அதிகரிக்கும், மூளையை வந்து சுறுசுறுப்பாக இயங்க வைக்கும். மூளையில் இந்த முள்ளங்கியில் பார்த்தீங்க அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக இருக்குங்க. இதில் இருக்கக்கூடிய விட்டமின் சி சத்து இதில் இரு இது இந்த முள்ளங்கியில் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக இருக்குது. இதனால் வைரஸ் கிருமிகள் எதுவுமே வந்து அவ்வளவு சீக்கிரத்தில் நம்மளை தாக்காது. முள்ளங்கி பார்த்தீங்கன்னா உடல் சூட்டை வந்து குறைக்கக்கூடியது. கோடை காலத்தில் ஏற்படக்கூடிய உடல் சூட்டை வந்து குறைக்கும். கர்ப்பமாக இருக்கிற பெண்களும் பாலூட்டும் தாய்மார்களும் இந்த முள்ளங்கியை வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இதில் கால்சியம் சத்து, கந்தகம், பாஸ்பரஸ் இதெல்லாம் வந்து அதிகமாக இருக்குது. மூல நோய் உள்ளவங்களுக்கும் சிறுநீரக கற்கள் உள்ளவங்களுக்கும் இந்த ஜூஸை வந்து பதினஞ்சு நாள் தொடர்ந்து குடிக்கணுங்க. முள்ளங்கி ஜூஸ் குடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனாலும் கூட இதோட மருத்துவ குணங்கள் நமக்கு கிடைக்க கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக குடிச்சுதாங்க ஆகணும். இதோட டேஸ்ட்டுக்காக தேன் இல்லைன்னா நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. மூல நோய் உள்ளவங்க இதை தொடர்ந்து குடிக்கிறப்ப மூல நோய் வந்து சரியாகும். ரத்தத்தில் உள்ள அந்த கழிவுகளை வெளியேற்றி ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்தவும் இந்த முள்ளங்கி வந்து முள்ளங்கி சாறு வந்து குடிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. சிறுநீர் பிரச்சனை உள்ளவங்க வாரத்தில் ரெண்டு முறை எடுத்துக்கோங்க. சிறுநீர் பிரச்சனை வந்து சரியாயிரும். வாயு தொல்லை, வயிற்றுப்போக்கு, தலைவலி, அப்புறம் வந்து மயக்கம், தூக்கமின்மை, இது மாதிரி எல்லாத்தையும் வந்து சரி பண்ணக்கூடியதான் அந்த முள்ளங்கியும் சின்ன வெங்காயங்க. இருமல் இருந்துச்சு அப்படின்னா முள்ளங்கி சாறு எடுத்து குடிச்சிங்க அப்படின்னா உடனே வந்து இருமல் நின்றுங்க. இந்த ஜூஸ் வந்து பசியை வந்து தூண்டும். வெரிகோஸ் வெயின் பிரச்சனை உள்ளவங்க இதை குடிக்கிறது ரொம்ப நல்லது. இதில் உள்ள தாதுக்களும் உப்புக்களும் வெரிகோஸ் வெயினை வந்து குணப்படுத்தும். அதே மாதிரி ஆஸ்துமா பிரச்சனை உள்ளவங்க இந்த ஆஸ்துமா பிர பிரச்சனை உள்ளவங்களுக்கு இழப்பை வந்து போக்கக்கூடியது. அந்த ஒரு மாதிரி வீசிங் இருக்கும் இல்லையா, அந்த இழப்பை வந்து போக்கக்கூடியது இந்த முள்ளங்கி ஜூஸுங்க. இதில் அதிகமாக இரும்பு சத்து இருக்குது. அதனால் ரத்த சிவப்பணுக்களோட எண்ணிக்கை வந்து அதிகமாகும். முள்ளங்கி பார்த்திங்கன்னா இதய ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. இதய சுவர்களை நல்லா பல ப பலம் வாய்ந்ததாக ஆக்கும். இதயம் நன்றாக செயல்படுறதுக்கு உதவுதுங்க. அதே மாதிரி மாரடைப்பு வந்து உண்டாவதற்கான வாய்ப்பு வந்து குறைக்குது. அதில் பொட்டாசியம் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் உயர் ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்தும். புற்றுநோய் செல்கள் நம்ம உடம்புல வளர்ச்சி அடையாமல் பாதுகாத்துக்கணும். சர்க்கரை நோயாளிகளுக்கும் ரொம்பவே நல்லது முள்ளங்கி. இது நம்ம உடம்புல இன்சுலின் செயல்பாட்டை வந்து முறைப்படுத்தும். ரத்தத்தில் சர்க்கரையோட அளவை கண்ட்ரோல் பண்ணும். சிறுநீர் பிரச்சனை உள்ளவங்களும் மூலநோய் பிரச்சனை உள்ளவங்களும் தொடர்ந்து பதினஞ்சு நாள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். மற்றவங்க வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை வந்து இந்த முள்ளங்கி சாறு எடுத்துக்கோங்க. உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது. தைராய்டு பிரச்சனை உள்ளவங்களும் இந்த முள்ளங்கி எடுத்து தைராய்டு பிரச்சனை உள்ளவங்க மட்டும் இந்த முள்ளங்கி ஜூஸை வந்து எடுத்துக்க கூடாது. சின்ன வெங்காயம் அப்படிதாங்க. டெய்லி வந்து ஒரு ஒரு மூணு சின்ன வெங்காயம் சாப்பிட்டாலே போதும், ஆண்மை சம்பந்தமான எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வராதுங்க. சின்ன வெங்காயத்தில் அவ்வளோ வந்து நல்ல ஒரு மருத்துவ குணங்கள். ஸ்பெஷலாக சொல்லணும்னா ஆண்களுக்கு வந்து ஆண்மை தன்மை அதிகரிக்க தேவையான அனைத்து சத்துக்களும் இந்த சின்ன வெங்காயத்தில் இருக்குது. சின்ன வெங்காயம் வந்து நீங்கள் தினமும் பச்சையாக சாப்பிட்டீங்க அப்படின்னா உடலில் எந்த நோயுமே வந்து உங்களுக்கு வராதுங்க. அந்த அளவுக்கு வந்து இதில் நல்ல மருத்துவ குணங்கள் இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து உங்களுக்கு அதிகரித்து கொடுக்கும். சின்ன வெங்காயத்தை எடுத்துக்கிடும் போது எந்த நோயுமே உங்களை வந்து தாக்காதுங்க. எல்லாமே உடல் வந்து நல்ல வலு கொடுக்கக்கூடிய தன்மை இந்த சின்ன வெங்காயத்தில் இருக்குது. நரம்பு தளர்ச்சிக்கு வந்து இது ஒரு நல்ல ஒரு நரம்பு தளர்ச்சியை போக்கி நரம்பை வந்து நல்ல ஒரு வலுவேற்றக்கூடியது சின்ன வெங்காயம். முள்ள முள்ளங்கியுமே அப்படி தான். முள்ளங்கியும் சின்ன வெங்காயமும் ரெண்டையுமே வந்து ரொம்ப நல்லதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.